நம் தமிழ்நாட்டில் 19வது நூற்றாண்டோட பிற்பகுதியில், அதாவது மன்னராட்சி என்பது முடிவுக்கு வரக்கூடிய சமயத்தில், அதற்கு சிறிது முன்பாகன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் பாளையக்காரர்கள் என்பவர்கள்தான் அந்தந்த மாகாணங்களை ஆட்சி செய்துட்டு வந்தாங்க. இந்த பாளையக்காரர்கள்ங்கிறவங்க விஜயநகர சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, கர்நாடக மாநிலத்தில், அந்த மாநிலத்தில் உள்ள ராஜாவுடைய அரசாங்கத்துக்கு கீழே ஒரு இராணுவ தலைவராகவோ அல்லது ஒரு மாகாணத்துக்கு தலைவராகவோ இருப்பவர்களைத்தான் பாளையக்காரர்கள்னு சொல்லுவோம். அந்த பாளையக்காரர்கள், நாயக்கர்கள்னு இப்படி நிறைய வகுப்புகள் உண்டு. அப்படிப்பட்டவர்கள்தான் அப்பொழுது மக்களையும் குடியையும் காப்பாற்றி பேணி காப்பாற்றிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் மக்களை மட்டும் காப்பாற்றவில்லை, கோயில்களையும் குலத்தையும் ஆன்மீகத்தையும் மதத்தையும் கலாச்சாரத்தையும் நம் பண்பாட்டையும் வளர்த்தவர்கள். இப்படிப்பட்டவர்கள்தான் பாளையக்காரரான பெரிய மருது என்பவர். அவருக்கு ஒரு சகோதரரும் உண்டு. அந்த பெரிய மருது என்பவருக்கு கீழே தான் சிவகங்கைங்கிற மாவட்டம் அப்பொழுது அரசாட்சி செய்யப்பட்டு வந்தது. அவருடைய இளைய சகோதரரை தான் சின்ன மருது என்று சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சிவபக்தி உடையவர்கள். காளையார் கோவில்ங்கிற இடத்துல உள்ள சிவபெருமான் கிட்ட ரொம்ப பக்தியும் ஈடுபாடும் கொண்டவர்கள். அப்போ ஒரு சமயம் அந்த கோவில் கும்பாபிஷேகம் நடப்பதற்கான காலகட்டம் வந்தது. அப்போ பெரிய மருது சொன்னாராம் தன்னுடைய சகோதரர்கிட்ட, சின்ன மருது, இந்த வருஷம் நம்முடைய ஈசனையும் அம்பிகையையும் புது அலங்கார தேர்ல பவனி வருவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு சின்ன மருது சொன்னாராம், அப்படியே செய்வோம் அண்ணா. குப்பமுத்து ஆசாரிங்கிறவரு பல மாவட்டங்கள்ல உள்ள பல கோயில்களுக்கு மர வேலைகளும் திருப்பணிகளும் நல்லா செய்யறாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவரை வரவழைத்து அவருக்கே அந்த ஆசாரி கிட்ட சொல்லி நாம் அழகான தேர் செய்ய சொல்லுவோம். உங்கள் விருப்பம் போலவே இந்த சிவ கைங்கரியம் நல்ல விதமா நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அடுத்த நாளே அந்த குப்பமுத்து ஆசாரி என்பவரை அரண்மனைக்கு அழைக்கிறாங்க. அவர்கிட்ட இந்த சிவகாரியமா செய்யக்கூடிய காளையார் கோயிலுக்கு ஒரு பெரிய அழகான தேர் செய்யணும்னு சொல்றாங்க. அந்த குப்பமுத்து ஆசாரி, அதற்கென்ன மன்னா, உடனேயே உருவாக்கிடுறேன், சிவ கைங்கரியம் செய்வதற்கு கூலி எதற்கு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப சீக்கிரமாவே ஒரு சில மாதங்களுக்குள்ளவே ஒரு பெரிய அழகான தேரை செஞ்சு முடிச்சிடுறாரு. அந்த தேரை பெரிய மருது சின்ன மருது அந்த மன்னர்கள் கிட்ட அந்த தலைவர்களை கூப்பிட்டு காமிக்கிறாரு. அந்த தேரோட அழகையும் பிரம்மாண்டத்தையும் பார்த்து வியந்து சந்தோஷப்பட்ட பெரிய மருது ஆசாரி, நீங்க ரொம்ப கைராசியானவரா தெரியுறீங்க. நீங்களே கோவில் கும்பாபிஷேகத்துக்கு ஒரு நாளையும் குறித்திடுங்க. கோவில் கும்பாபிஷேகத்திற்கு முன்பாகவே வெள்ளோட்டம் செய்யணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த ஆசாரி, நல்லது மன்னா, வர பௌர்ணமியே நல்ல நாளா இருக்கு, அப்போவே வெள்ளோட்டத்திற்கு ஏற்பாடு செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அது கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட பெரிய மருது தன்னோட இளைய சகோதரர்கிட்ட, தம்பி, நீதான் எல்லா வேலையும் கவனிக்கணும், வெள்ளோட்டத்திற்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்து முடிச்சிடு அப்படின்னு சொல்றாரு. வெள்ளோட்டம் செய்வதற்கான நாளும் வந்தது. அந்த காலத்துல வெள்ளோட்டம் செய்து முதல்ல தேர் பவனி வரும்போது இறைவன் பக்கத்துல அந்த தலைவரும், அதாவது மன்னரும் உட்கார்ந்து வர வேண்டும். இப்படி வருவது ஒரு வழக்கம், ஒரு சம்பிரதாயமா இருந்தது. மன்னா, இந்த தேர்ல ஏறி உட்கார்ந்து பவனி வரணும்னு சின்ன மருது பெரிய மருது கிட்ட சொல்றாரு. அப்போ பெரிய மருது, இந்த சம்பிரதாயமெல்லாம் எதற்கப்பா? நான் இறைவனுக்கு சரிசமமா எப்படி அமர முடியும்? தேரை இழுக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்ததேன்னு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னாரு. எல்லோரும் சேர்ந்து வற்புறுத்தவே மன்னர் அதற்கு ஒத்துக்கிறாரு. அதற்கு சம்மதித்து தேர்ல பவனி வருவதற்காக தேரர் போய் நெருங்குறாரு. அப்போ ஆசாரி திடீர்னு இடைமறித்து, மன்னா, இவ்வளோ பெரிய அழகான தேரை நான் செஞ்சிருக்கேன் இல்லையா? இதுல நீங்க பவனி வர்றது தப்பில்லை, ஆனா முதல் முறையா நான் பவனி வரணும்னு ஆசைப்படுறேன். அதற்கு சின்ன மருதுவும் மக்களும், என்னப்பா இப்படி சொல்ற? மன்னர் மட்டும்தான் தேர்ல இறைவனுக்கு இணையா உட்கார முடியும்னு சம்பிரதாயம் இருக்கே, நீ எப்படி உட்கார முடியும் அப்படின்னு எல்லாரும் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ பெரிய மருது யோசித்தாராம், இந்த ஆசாரி ரொம்ப தன்மையும் வினயமும் சிவபக்தியும் உள்ளவர். இப்படி ஏதாவது காரணமில்லாமல் பிதற்றுபவர் கிடையாது. அவர் இப்படி சொல்றாருன்னா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய மனதோட அந்த பெரிய மருது ஆசாரி கிட்ட சொல்றாரு. நீங்க ஆசாரியா இருக்கிறதுனால தானே எல்லோரும் மறுப்பு சொல்றாங்க. அதனால இந்த கோயில்ல ஆரம்பித்து இந்த பவனி முடியிற வரைக்கும் நீங்க தான் இந்த ஊருக்கு தலைவர், நீங்கள் தான் இந்த மாகாணத்திற்கு மன்னர். இந்த பவனி வரும் வரைக்கும் உங்களையே மன்னர்னு அறிவிக்கிறேன். அதனால மன்னரா நீங்க ஏறி தேருல இறைவன் பக்கத்துல உட்கார்ந்து உங்க ஆசை தீர பவனி வரலாம் அப்படின்னு அறிவிச்சிடுறாரு. மக்கள் எவ்வளவு மறுப்பு சொல்லியும் பெரிய மருது அவர்களை கையடக்கி ஆசாரி சொல்வது போல அவர் விருப்பத்திற்கேற்ப தேர்ல அவரை ஏத்தி விட்டுடுறாரு. தேரும் வெள்ளோட்டத்திற்கு கிளம்பிடுச்சு. அப்போ தேர் திருவீதியில தேரோட்டத்துல இறைவன் ரொம்ப அழகாக பவனி வராரு.
ஆனா என்ன ஆச்சு? தேர் அடுத்த தெருவுல திரும்பும் பொழுது தேர் சக்கரம் ஒரு பாறாங்கல்லுல மோதி பவனி வரத்துக்காக உட்கார்ந்திருந்த ஆசாரி தவறி கீழே விழுந்து தேர் சக்கரத்துக்கு அடியில நகர முடியாத அளவிற்கு மாட்டிக்கிடுறாரு. எல்லா இடத்திலையும் ரத்த வெள்ளமா ஓட அவரை நெருங்கி பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் அதிர்ச்சியோட அவரை காப்பாத்துறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அப்போ தேருக்கடியில குத்துயிரோட கிடந்த அந்த குப்புசாமி ஆசாரி, மன்னரே, நான் இந்த வெள்ளோட்டத்திற்கு நாள் பார்க்கும் பொழுதும் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கும் பொழுதும் என்னுடைய குருநாதர் ஒன்று சொன்னாரு. அதாவது இந்த தேரில் முதல் முதல்ல பவனி வரக்கூடிய தலைவரோ மன்னரோ உயிர் இழக்க நேரிடும்னு. உங்களுடைய உயிர் போகக்கூடாது, நீங்கள் செய்யக்கூடிய சிவ கைங்கரியமும் சிவ தொண்டும் தொடரணுங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு பதிலாக என்னை ஏத்தி அனுப்ப சொன்னேன். சிவத்தொண்டு நிற்கக்கூடாது மன்னா, நீங்கள் என்றைக்கும் நீடூழி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை விட்டுடுறாரு அந்த குப்பமுத்து ஆசாரி. அப்போ சுற்றி இருந்த மக்கள் எல்லாம் பெரிய ஆரவாரத்தோட எப்பேற்பட்ட பக்திமான் இந்த குப்பமுத்து ஆசாரின்னு வியந்து அவருடைய புகழ் பாடுறாங்க. இதனால ரொம்ப வருத்தமடைந்த பெரிய மருதுவும் அந்த கோயில் சாசனத்துல இந்த குப்பமுத்து ஆசாரியோட குடும்பமும் பரம்பரையும் செழிப்பாக இருக்கணும்னு அவருக்கு பல செல்வங்கள் இந்த அரசாங்கத்திலேந்தும் கோயில் வழியாகவும் செல்லணும்னு எழுதி வைக்கிறாரு. இப்படி தமிழ்நாட்டுல இருக்கிற பல பாடல் பெற்ற பெரிய திருத்தலங்கள் எல்லாவற்றிற்கும் சாசனங்கள்னு அப்பொழுது இருந்த தலைவர்கள் மன்னர்கள்னால எழுதப்பட்டிருக்கு. அதாவது கோவிலுக்கு தொண்டு செய்தவர்களை எப்படி பராமரிக்கணும், கோயில் நிலங்களை எப்படி பராமரிக்கணும், கோயிலுக்கு திருப்பணி செய்பவர்களுடைய குடும்பங்களுக்கு எப்படி கோயில் மூலமாகவும் அரசாங்கம் மூலமாகவும் உதவிகள் செய்யப்பட்டு கொண்டே இருக்கணும், கோவிலுக்கென்று வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் எப்படி எந்த இடத்திலிருந்து யார் மூலமாக வந்து கொண்டே இருக்கணும், இப்படி பல விஷயங்கள் கோவிலுடைய நலனிற்காகவும் கோவிலை சுற்றி உள்ள குடிகளுடைய நலனிற்காகவும் அக்கால மன்னர்களாலேயும் பாளையக்காரர்கள் நாயக்கர்கள் போன்றவர்களாலேயும் எழுதப்பட்டிருக்கு. இந்த சாசனங்கள் இப்பொழுது வழக்கத்துல இல்லை. சாசனங்கள் இன்னும் இருக்கு, கோயிலோட சாசனங்கள் பத்திரமா இருக்கு. ஆனா அந்தந்த கோவிலுக்கு ஏற்ப அதற்குண்டான வளர்ச்சியையும் அதற்கு உண்டான திருப்பணிகளையும் அதற்கென்று தன் குடும்பத்தை அர்ப்பணித்து கொண்டவர்களுடைய சிவனடியார்களுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கும் எந்த அரசாங்கமும் முன்வருவதில்லை. எப்படி பள்ளிகள், கல்லூரிகள், ஆஸ்பத்திரிகளை அரசாங்கம் இலவசமாக மக்களுக்கு வழங்க வேண்டுமோ அப்படி நம்முடைய குலமும் பக்தியும் கலாச்சாரமும் மக்களுடைய குலத்தொழிலும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்காத அளவிற்கு கோவில்களையும் அதற்குண்டான சாசனங்களின்படி நடத்தி வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு கோவில் உண்டியலில் மட்டுமே எல்லா அரசாங்கத்திற்கும் கண் இருக்கிறது. கோவிலின் சாசனங்களின்படி கோவிலுக்கும் கோயில் திருப்பணிகளுக்கும் சிவனடியார்களுக்கும் செய்ய வேண்டிய திருப்பணியும் உதவியும் என்று நடக்கப் போகிறதோ தெரியவில்லை.